இப்ப என்ன நினைக்கிறாரு விஜய்? தான் காப்பாற்றப்பட்டு விட்டதாக நினைக்கிறார். தமிழ்நாடு அரசு விசாரித்திருக்குமே ஆனால் அதில் தனக்கு இடையூறுகள் ஆயிரம் வந்து சேர்ந்திருக்கும்னு பயப்படுறாரு. அதனாலதான் விஜயினுடைய இந்த தலைமறைவு வாழ்க்கை, bussy anand போன்றவர்கள் வெளியில வர்றாம அண்டர் கிரவுண்டுக்குள்ள போனது. இன்னைக்கு எல்லாரும் வெளியில வந்திருக்காங்க. எலியிடமிருந்து தப்பி புலியிடம் சிக்கி இருக்கிறார்கள். இப்ப விஜய் தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறார்ல, இதே நிம்மதி பெருமூச்சோடு இருப்பார். கடைசி நேரத்துல விஜயை கொண்டு வந்து லாக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நேரடியா போய் கேட்பாரு அமித்ஷா கிட்ட, என்னங்க நீங்க சொன்னீங்கன்னு தானே நாங்க. இது தெரியாம விஜய் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் இதுல வந்து புரிஞ்சுக்கிறேன். உங்களோட ரிப்போர்ட்டை கொண்டு வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிட்ட கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்ப எதுக்கு சிபிஐ? போஸ்ட்மேன் வேலை பார்க்க போதா சிபிஐ? சும்மா போய் அங்க என்னன்னு விசாரிச்சுட்டு வந்து தகவல் சொல்றதுக்கா சிபிஐ? அப்போ சிபிஐ என்கின்ற அந்த தன்னாட்சி அமைப்பையே சந்தேகிக்கிற வேலையை உச்சநீதிமன்றம் செய்திருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இந்த வழக்கு ஒரு விசித்திரமான தீர்ப்பை தந்திருக்கிறது. இதற்குள் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் தெரியாமல் தமிழக வெற்றி கழகம் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறது என்றுதான் பார்க்கிறேன். பையனோட வயசே தெரியாம ஒரு பெட்டிஷனை போடுறாரு. பையனோட வயசை தப்பா சொல்லி ஒரு பெட்டிஷன் போடுறாரு. இது ஒரு பக்கம். அடுத்து எங்கள்கிட்ட என்னன்னே சொல்லாம கையெழுத்து வாங்கிட்டாங்க, எங்களை கேட்காமலே எங்களுடைய பேர்ல மனுவை தாக்கல் பண்ணிட்டாங்க, இது எங்களுக்கு தெரியாதுன்னு ஒரு தரப்பு நேற்றைக்கு வெளியில வந்திருக்காங்க. இப்ப இது ஃபோர்ஜரி வேற இல்லையா? நீதிமன்றம் எதையுமே கேட்காம அந்த பெட்டிஷன் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்குது. நேற்றைக்கு உச்ச நீதிமன்றத்துல இப்படி ஒரு விஷயம் வந்து அது கான்ட்ரவர்சியா மாறிடுச்சுன்னு தெரிஞ்ச பிறகு இன்னைக்கு இந்த அறிவிப்பு வருதுன்னா, அப்ப ஜனங்களை பேச விடாம உண்மையிலேயே உங்களுக்கு அந்த அநீதிகள் எல்லாம் இழைக்கப்பட்டதுன்னு நீங்க கருதுனீங்கன்னா நீங்க உங்க அஃபிடவிட்ல சொல்லணும்ல, அதை இப்படி எல்லாம் காவல்துறை எங்களை சித்திரவதை செய்ததுன்னு சொல்லணுமா இல்லையா? நீங்க சொல்லவே இல்லை. முன்னுக்கு பின் முரணான தகவல்களையே சொல்லிட்டு இருக்கீங்க. சார், நீதிமன்றத்துக்கு போனது எப்ப? இந்த தகவல்களை சொல்றது எப்ப? இரண்டுக்குமான கால இடைவெளி எவ்வளவு? அப்ப யோசிச்சு யோசிச்சு நீங்க புது புது செய்திகளா கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. பாதிப்பை ஏற்படுத்திய நீங்க தான் சார் பயப்படணும். தமிழ்நாடு அரசு பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இன்னொன்னு, தமிழ்நாடு அரசு சட்டத்தை நூறு விழுக்காடு நம்புது. ரிவ்யூ பெட்டிஷன்ல உங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிந்து தொங்கும்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மத நிறுவலகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் Vallam Basheer அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
கரூர் துயரம் தொடர்பான அந்த வழக்கு உச்சநீதிமன்றம் போயிருக்குது. எஸ்ஐடியை ரத்து செய்ய வேண்டும், சிபிஐ கொண்டு வர வேண்டும், இதுதான் சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற அடிப்படையில அந்த வழக்குகள் எல்லாம் போடப்பட்டிருந்தது. எதிர்பார்த்த தீர்ப்பும் எதிர்பாராத தீர்ப்பும் சேர்ந்து வந்திருக்குது. எப்படி பார்க்குறீங்க? அதுல வந்து எஸ்ஐடி ரத்து செஞ்சது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அருணா ஜெகதீசன் விசாரணை கமிஷனையே வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, அதை சஸ்பெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நீதி வெல்லும் அப்படின்றாங்க, நாங்க ஜெயிச்சு விட்டோம் என்ற ஒரு கொண்டாட்டம் வந்து டிவி கேட்ட இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, ரொம்ப அழகாக வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் சொன்னார், எலியிடமிருந்து தப்பி புலியிடம் சிக்கி இருக்கிறார்கள் என்று சொல்லி. யதார்த்தமான உண்மையும் அதுதான். இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்குல்ல, இது ஒரு விந்தையான தீர்ப்பாக நான் பார்க்கிறேன். ஏன்னா இங்க நீங்க ஹைகோர்ட் போட்ட தீர்ப்புல ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து அஸ்ரா கர்க் தலைமையில போட்டாங்க. ஆனா அஸ்ரா கர்க்கினுடைய ரிப்போர்ட்ஸை வந்து அருணா ஜெகதீசன் போய் சப்மிட் பண்ணணும்னு சொல்லல. அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையம் என்பது தமிழ்நாடு அரசு நியமித்த ஆணையம். அது விசாரணையை நடத்தும், அது ஒரு அறிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு தாக்கல் பண்ணும். ஆனா ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி வந்து reported to high court of Madras, இப்படிதான் வந்து அந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருந்தது.
ம், ம்.
ஆனா நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இருக்குல்ல, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, சிபிஐ விசாரிக்கும், சிபிஐ விசாரித்து தன்னுடைய அறிக்கையை யாருக்கிட்ட தாக்கல் பண்ணும்? உச்சநீதிமன்றத்துக்கிட்ட தாக்கல் பண்ணாது. மாறாக ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அவரே ஒரு தனக்கு கீழே யார் யார் பணியாற்றணும்னு அதிகாரிகளை போட்டுக்க போறாருல, அந்த அதிகாரிகள்கிட்ட தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தான் ரொம்ப டேஞ்சரஸான பாயிண்ட்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம், ம்.
ஏன் அப்படின்னு சொன்னா, நேரடியா ஒரு விசாரணையை சிபிஐ நடத்த போகுது.
ம்.
இப்ப தமிழ்நாடு அரசை நம்பல, தமிழ்நாடு காவல்துறையை நம்பல அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல, சிபிஐயே நம்பல கோர்ட்டு. அதனாலதான் சிபிஐ ரிப்போர்ட்டட் டு அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையிலான குழு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
ம், ம்.
இப்ப இதுல விஜய்க்கு நிறைய சிக்கல் இருப்பதாக நான் பாக்குறேன். விஜய் வந்து விவரம் புரியாம கொண்டாடிக்கிட்டே இருக்கார். என்ன சிக்கல் விஜய்க்கு வரப்போகுது சார்? அவர் தானே சார் கேட்டாரு. ஆமா சார், அவர் தான் சார் கேட்டாரு. நீங்க இந்த நேரத்துல வில்சன் சொன்ன கருத்தை ரொம்ப முக்கியமா சீர்தூக்கி பாருங்க. எலி கையிலிருந்து தப்பித்து புலி கையில போய் சிக்கிட்டாருன்னு. இப்ப ரிப்போர்ட்டட் டு ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கிற அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி குழு. இப்ப ஓய்வு பெற்ற நீதிபதி குழு சிபிஐயினுடைய அந்த விசாரணை அறிக்கையை எப்படி வேணாலும் மாடுலேஷன் பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்களேன். இப்ப என்ன நினைக்கிறாரு விஜய்? தான் காப்பாற்றப்பட்டு விட்டதாக நினைக்கிறார். தமிழ்நாடு அரசு விசாரித்திருக்குமே ஆனால் அதில் தனக்கு இடையூறுகள் ஆயிரம் வந்து சேர்ந்திருக்கும்னு பயப்படுறாரு. அதனாலதான் விஜயினுடைய இந்த தலைமறைவு வாழ்க்கை, bussy anand போன்றவர்கள் வெளியில வர்றாம அண்டர் கிரவுண்டுக்குள்ள போனது, நேரடியா பயந்து நடுங்கி ஓடி போய் டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டாரு aadhav arjuna. இதெல்லாம் அச்சத்தின் காரணமாக தமிழ்நாடு அரசு எங்க உண்மையை கண்டறிஞ்சு ஏதாவது ஒரு பாயிண்ட்ல கொண்டு வந்து நம்மளை லாக் பண்ணிடுவாங்களோன்ற பயத்துல நடந்தது. இன்னைக்கு எல்லாரும் வெளியில வந்திருக்காங்க. இப்ப இதை விட பெரிய சிக்கல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்ன சிக்கல்னா, இந்த ஓய்வு பெற்ற நீதிபதிகளினுடைய குழு நாளைக்கு இதை எப்படி வேணுமோ மாடரேட் பண்ணிக்கும். இப்ப விஜய் தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறார்ல, இதே நிம்மதி பெருமூச்சோடு இருப்பார். கடைசி நேரத்துல விஜயை கொண்டு வந்து லாக் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க.
நேரடியா போய் கேட்பாரு அமித்ஷா கிட்ட, என்னங்க நீங்க சொன்னீங்கன்னு தானே நாங்க வந்து தைரியமா இருந்தோம், அப்படியா விஜய் நான் என்னன்றதை பாத்துக்கிறேன், அப்புறம் அந்த கூட்டணி விஷயம் முடியாம இருக்க அப்படின்னா அங்கதான் செக்மேட் இருக்கு விஜய்க்கு. இது தெரியாம விஜய் வந்து ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் இதுல வந்து புரிஞ்சுக்கிறேன். ஒரு ஒண்ணு. ரெண்டாவது, இப்படி ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்ததன் மூலமாக சிபிஐயினுடைய நம்பகத்தன்மையை அல்லது சிபிஐக்கு இருக்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அதை நீதிமன்றமே கேள்விக்குள்ளாக்கி இருக்கு, நீதிமன்றமே சந்தேகத்துக்குரியதா மாத்தி இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இங்க நம்ம ஹைகோர்ட்ல ஆர்டர் போட்டாங்கல்ல, எஸ்ஐடியினுடைய அறிக்கையை தாக்கல் பண்ணணும்னு சொன்னாங்களே தவிர எஸ்ஐடிய மாதம் மாதம் நீங்க வந்து ரிவ்யூக்கு வரணும்னு சொல்லல கோர்ட்டுக்கு. ஆனா அங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதம் மாதம் உங்களுடைய பணிகள் என்னவாக இருக்குங்கிறத மானிட்டர் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. பத்தாத குறைக்கு உங்களோட ரிப்போர்ட்டை கொண்டு வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிட்ட கொடுங்கன்னு சொன்னாங்க. அப்ப எதுக்கு சிபிஐ போஸ்ட்மேன் வேலை பார்க்க போதா? சிபிஐ சும்மா போய் அங்க என்னன்னு விசாரிச்சுட்டு வந்து தகவல் சொல்றதுக்கா சிபிஐ? அப்போ சிபிஐ என்கின்ற அந்த தன்னாட்சி அமைப்பையே சந்தேகிக்கிற வேலையை உச்சநீதிமன்றம் செய்திருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவே இந்த வழக்கு ஒரு விசித்திரமான தீர்ப்பை தந்திருக்கிறது. இதற்குள் இருக்கக்கூடிய சூட்சமங்கள் தெரியாமல் தமிழக வெற்றி கழகம் இதை கொண்டாடி கொண்டிருக்கிறது என்றுதான் பார்க்கிறேன்.
ஆனா இதுல இன்னொன்னு ஒரு நெல்சன் இன்னொன்னு சொல்றாரு, எப்படினாலும் சரி இந்த தமிழ்நாடு அரசு சார்பாக நாங்கள் வந்து அபிடவிட் தாக்கல் செய்ய போறோம், அதன் பிறகு தீர்ப்பு மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா எங்கள் தரப்பு வாதங்களை நாங்கள் வைக்க வேண்டியிருக்குது, நிறைய அபாண்டமான குற்றச்சாட்டுகள், பொய்யான தகவல்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அதையெல்லாம் நாங்கள் சேர்த்து வைக்க போறோம் அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வைத்த பிறகு இந்த விசாரணையில் மாற்றம் எதுவும் வருமா?
இல்ல, நிச்சயமாக மாற்றம் வரும் சார். ஏன்னு கேட்டா இப்ப இந்த தீர்ப்புலயே நிறைய முரண்பாடுகள் இருக்கு. முதல்ல இதே நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, ஆதவ் அர்ஜுன் வந்து அபிடவிட் போட்டார்ல, அதுல சொல்றாங்க நீங்க வந்து தமிழ்நாடு அரசு அல்லது எஸ்ஐடி அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிக்க கூடாது என்று சொல்வதற்கு அழுத்தமான காரணங்களை சொல்லலைன்னு ரிஜெக்ட் பண்றாங்க. ரிஜெக்ட் பண்றாங்க அப்படிங்கிற போது அவங்க இன்னொரு பாயிண்ட் கூடுதலா மேல போறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு எழுத்துப்பூர்வமான கூடுதல் விளக்கத்தை தரணும்னு அவகாசம் கொடுக்குறாங்க. அப்படித்தானே சார் கடைசி ஹியரிங் முடிஞ்சது?
ஆமா.
அப்ப தமிழ்நாடு அரசு தானே சார் கூடுதல் விளக்கத்தை கொடுத்திருக்கணும். ஆதவ் அர்ஜுன் கூடுதல் விளக்கத்தை கொடுத்ததாக நேற்றைக்கு பொருள் கொள்ளப்படுது. அப்ப ஆதவ் அர்ஜுனுடைய விளக்கத்தை எப்படி கேட்டு பெற்றீங்க? இல்ல அவர் எப்படி அபிடவிட் பண்ணாரு அது தெரியல. அப்படி ஒண்ணு நடந்ததுன்னு தான் அது ரிவ்யூ பெட்டிஷன்ல தெரிய வந்துடும். ஒண்ணு. ரெண்டாவது, ரெண்டு தரப்பு பெட்டிஷன் இருக்குல்லங்க, பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பு. அதுல ரொம்ப முக்கியமா ஒரு செய்தி இன்றைக்கு பேசுபொருளாயிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, பாதிக்கப்பட்ட இறந்து போன அந்த தம்பியினுடைய தாயார் தன்னை கணவனால் கைவிடப்பட்ட பெண் என்று பதிவு செய்து கொண்டு இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கணவர் வந்துடுறாரு திடீர்னு, பையனோட வயசே தெரியாம ஒரு பெட்டிஷனை போடுறாரு. பையனோட வயசை தப்பா சொல்லி ஒரு பெட்டிஷன் போடுறாரு. இது ஒரு பக்கம். அடுத்து எங்கள்கிட்ட என்னன்னே சொல்லாம கையெழுத்து வாங்கிட்டாங்க, எங்களை கேட்காமலே எங்களுடைய பேர்ல மனுவை தாக்கல் பண்ணிட்டாங்க, இது எங்களுக்கு தெரியாதுன்னு ஒரு தரப்பு நேற்றைக்கு வெளியில வந்திருக்காங்க. இப்ப இது ஃபோர்ஜரி வேற இல்லையா? இப்ப இது ரிவ்யூ பெட்டிஷன்ல போகுது. இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த சிபிஐ விசாரணை கேட்டது இருக்குல்ல, இது வந்து இந்த டூப்ளிகேட் ரெண்டு பெட்டிஷனர் இருக்காங்க பாருங்க, போலி மனுதாரர்கள். இந்த போலி மனுதாரர்களுடைய கோரிக்கையை அரசு ஏற்குது. இப்போ ரிவ்யூல இது பிரேக் ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, நீங்க யாருடைய மனுவை ஏற்றுக்கொண்டு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டீங்களோ அந்த மனுவே போலியாக தாக்கல் செய்யப்பட்ட மனு. இப்ப அடிபட்டு போதா? நீங்க கொடுத்த தீர்ப்பே அடிபட்டு போகுது. இதற்கு உச்ச நீதிமன்றம் உண்மையிலேயே, நான் நீதிமன்றத்தை குறை சொல்ல மாட்டேன், நீதிபதிகள் ஆய்ந்து இந்த வழக்குல ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்களா இல்ல வேற ஏதாவது ஒரு கணக்குகளோடு இந்த தீர்ப்பு கொடுத்தாங்களாங்கிற சந்தேகம் இப்ப வந்துருது. ஏன் சார் நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், சிம்பிளா வச்சுக்கோ. ஒரு கொலை நடந்துருச்சு, நீங்களும் நானும் அந்த கொலை நடந்தது இப்படி இருக்கு, இந்தந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கும்னு எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, யாரோ கழுத்தை நெரிச்சு கொன்னு இருக்காங்க, இல்ல கத்தி வச்சு குத்தி இருக்காங்கன்னு நாங்க சந்தேகிக்கிறோம், இதை சிபிஐக்கு மாத்துங்கன்னா நேரா முதல்ல நீதிமன்றம் என்ன கேட்கணும், நீ பக்கத்துல இருந்து பாத்தியான்னு கேட்கணும். அப்படிதானே சார் கேட்கும். போலீஸ்ட போய் பெட்டிஷன் கொடுத்தாலே போலீஸ் ஸ்டேஷன்ல கேட்பாங்கல்ல.
ஆதாரம்.
நீதிமன்றம் எதையுமே கேட்காம அந்த பெட்டிஷன் அப்படியே அக்செப்ட் பண்ணிக்குது. அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்ல, அதுல ஒரு கைடன்ஸ் கொடுத்து தீர்ப்பையும் கொடுக்குது. அப்ப என்ன அர்த்தம்? இதெல்லாம் ஏற்கனவே ஒரு பிக்சிங் ஆயிடுச்சுன்னு தானே பொருள் கொள்ளப்படும். இப்ப ரிவ்யூ பெட்டிஷன்ல இது அடிபட்டு போகும். அதனாலதான் தமிழ்நாடு அரசு உறுதியா சொல்லுது, நாங்க ரிவ்யூவுக்கு போறோம், ரிவ்யூக்கு போகும்போது இந்த தகவல்கள் எல்லாம் சொல்றோம். ஆனா பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையிலேயே மனு தாக்கல் செய்திருப்பார்களே ஆனால் அவர்களை கண்ணீர் துடைப்பதற்கு ஒரு பரந்துபட்ட திறந்த மனதுடைய விசாரணை தேவை. ஏன்னா நேற்றைக்கு நீதிமன்றம் அதான் சொல்லுது, திறந்த விசாரணை நடக்கணும், திறந்த விசாரணை நடக்கணும், அதனால இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும்னு கேட்டாங்கன்னு. திறந்த விசாரணை இங்க நடக்கலன்றதை முதல்ல உறுதிப்படுத்திக்கிங்களா? இப்ப அஸ்ரா கார்க்கு வந்து ஒரு திறந்த விசாரணையை இங்க நடத்தலையா? அது குறித்த ஏதாவது அறிகுறிகளை நீதிமன்றம் உணர்ந்ததா? எந்த அடிப்படையில் நீதிமன்றம் உணர்ந்தது? ஏன் அதை வந்து நீதிமன்றம் வெளிப்படுத்த தவறிடுச்சு? இன்னொன்னு, இந்த பெட்டிஷன் இப்ப நேற்றைக்கு தீர்ப்பு வந்தது இல்ல, இந்த ஃபைல் க்ளோஸா ஓப்பனா சார்? இப்ப இதுல ஒரு சந்தேகம் இருக்கு சார்.
ஒண்ணு ஃபைல் க்ளோஸ் ஆயிருக்கணும், இல்லைன்னா அடுத்த தேதி குறிப்பிட்டு ஒத்தி வச்சிருக்கணும். இப்போ இது இடைக்காலமாக வழங்கப்பட்டிருக்கிற சிபிஐ விசாரணையா அல்லது கடைசி வரைக்கும் சிபிஐ விசாரணையிலேயே இருக்குமா?
அவங்க மனுதாரர்கள் அவங்க கருத்து சொல்லிட்டாங்க. அரசு தரப்புல விளக்கம் கேட்டு அவங்களும் இன்னொன்னு அபிடவிட் பண்ண போறாங்க. அப்படின்னும் போது அதன் பிறகுதானே தீர்ப்பு சொல்லியிருக்க முடியும். ஆனா தீர்ப்பு முன்னாடியே சொல்லியாச்சு. அப்புறம் அந்த விசாரணை, தீர்ப்புக்கு பின்னாடியான விசாரணை என்ன பலன் தரப்போகுதுன்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்ல, அதுதான் சார் நான் கேட்டேன். ஃபைல் வந்து ஓப்பன்ல இருக்கா இல்ல ஃபைல் க்ளோஸ் ஆயிடுச்சா? ஃபைல் ஓப்பன்ல இருக்கு அப்படின்னா நீங்க தீர்ப்பு கொடுத்துட்டு என்ன விசாரிக்க போறீங்க? அல்லது ஃபைல் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நீங்க ரிவ்யூ பெட்டிஷன் கேட்கறதுனுடைய நோக்கம் என்ன? இப்ப இது ரெண்டுமே பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு. இன்னொன்னு, இதுல ஏன் சிபிஐ மீது இவ்வளவு சந்தேக கண் கொண்டு உச்சநீதிமன்றம் அணுகுது? சிபிஐ தானே சார் திறந்த விசாரணைக்கு உகந்த அமைப்புன்னு சொல்லி பெட்டிஷனர் சொல்லியிருக்காங்க. அப்பதானே வந்து தமிழ்நாடு அரசு ஒருவேளை தவறு செய்திருச்சு இவங்க சொல்றதுபடி வச்சுக்கோ, காவல்துறை தவறு செய்திருச்சு இவங்க சொல்றபடியே வச்சுக்கோ, அதை கண்டறிய வேண்டிய பெரும் பொறுப்பு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டுரும். சிபிஐ தான் நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரே அமைப்பு. அந்த நியாயமாக நேர்மையாக நடந்து கொள்ளக்கூடிய அமைப்பையே நம்மளைய நீதிமன்றம் அவங்களே ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை நாங்க ரிவ்யூ பண்ணுவோம்னு சொல்லிடுச்சு. அவங்களே நீ உன் ரிப்போர்ட்டை கொண்டு வந்து ஓய்வு பெற்ற நீதிபதிகள்கிட்ட கொடுன்னு சொல்லிடுச்சே. அப்ப அதுக்கு என்ன பொருள்? இப்ப இவ்வளவு கான்ட்ரவர்சிஸ வச்சுக்கிட்டு இந்த கேஸ உச்சநீதிமன்றம் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தும் அப்படின்னு சொன்னா, இப்ப உச்சநீதிமன்றம் தெளிவில்லாம சொல்லிடுச்சா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அதற்கு அடுத்தடுத்த கட்டமாக ரிவ்யூ பெட்டிஷன்ல அவங்க சொல்ல போற ஆன்சர் தான் பதில் சொல்ல முடியும். ஒண்ணு வேணாம் சார், இப்ப திறந்த விசாரணை நடந்தது எங்க? சென்னை உயர்நீதிமன்றத்துல. உயர்நீதிமன்றம் ரொம்ப அழகா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னுச்சு. ஏன் எஸ்ஐடி அமைக்கிறோம், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்ததுன்னா, பேருந்துல வந்தாரு விஜய், ஓட்டுநர் பார்த்து கொண்டே இருக்கிறார், சக்கரத்துல ரெண்டு பேர் சிக்கிறாங்க, வண்டியை நிறுத்தவும் இல்லை, அந்த பசங்களை தூக்கவும் இல்லை, அவர் பாட்டுல போறாரு. அதே மாதிரி இடதுபுறத்துல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, அவருடைய இருக்கைக்கு அருகில இருக்கிற சக்கரத்துல ரெண்டு பேர் சிக்கிறாங்க, அவரும் பார்த்துட்டு போயிட்டே இருக்காரு. இடதுபுறத்துல உட்கார்ந்து இருந்தவர் யார்? விஜய். இதுக்கு என்ன சார் பேரு? ஹிட் அண்ட் ரன்னு பேரு. ஏன் சார் கேஸ் போடலன்னு கேக்குது கோர்ட். இப்ப நியாயமான கேள்வி தானே. அப்ப ஏதோ ஒரு கரிசனம் விஜய்க்கு காட்டப்படுவதாக நீதிமன்றம் உணர்ந்து, இது காவல்துறை வெறுமனே விசாரிப்பதல்ல, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு விசாரிக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வருது. இப்ப நீங்க சிபிஐ போட்டதுக்கு இது மாதிரி ஏதாவது விளக்கம் சொல்லியிருக்கீங்களா? இப்ப சிபிஐ போட்டதுக்கு அந்த மாதிரி என்ன விளக்கத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க?
என்ன நியாயம் நீதிமன்றம் சொல்லி இருக்கு? இப்ப மக்களுக்கு சொல்லணும்ல, அரசுக்கு சொல்ல வேணாம், தமிழ்நாடு அரசுக்கு சொல்ல வேணாம். இப்ப எனக்கு ஒரு பெரிய இது இருக்கு, எதிர்பார்ப்பு இருக்கு. இதுல வந்து உச்ச நீதிமன்றம் நீதி தவறாமல் நடந்து கொண்டுச்சுன்னு நான் நம்புறேன். ஆனா என்ன காரணம்னே எனக்கு தெரியலையே. சரி, சிபிஐ நேரா கொண்டு வந்து நீ இந்த அறிக்கைகளை தாக்கல் பண்ணணும், இத்தனை நாளுக்குள்ள தாக்கல் பண்ணணும்னு சொன்னீங்களா நீங்க? அதுவும் சொல்லல. காலவரம்பு இல்லைன்றதை தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் அதுல என்ன கவனிக்கணும்னா, மாசம் மாசம் ரிவ்யூ பண்ணுவோம்னா என்ன சார் அர்த்தம்? ஒரு மூணு வருஷத்துக்கு நீ பாட்டுல நடத்து, நாங்க மாசம் மாசம் ரிவ்யூ பண்ணிக்கிட்டே உட்கார்ந்து இருப்போன்றது தான். அதுக்குள்ள சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு அடுத்த நாடாளுமன்ற தேர்தலே வந்துடும். அப்ப இந்த கரூர் துன்பயியல் சம்பவத்துக்கு யார் பொறுப்பேற்கிறது? யாரை குற்றம் சாட்டுவது? யாருக்கு எதிராக இந்த விசாரணை நடக்க போகுது? அதை நீங்க கேட்கணும்ல, அதற்கு ஒரு உச்சவரம்பை நிர்ணயிக்கணும்ல. இது எதுவுமே செய்யாம அவசர கதியில அள்ளி தெளித்ததை போல ஒரு தீர்ப்பை வழங்கிட்டாங்க. அந்த தீர்ப்பை இவங்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவுதான் இந்த சம்பவத்தில் நடந்தது.
இப்ப பெட்டிஷனர் பத்தி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு சில அதிருப்திகள் இருக்குது, வருத்தங்கள் இருக்குது. அதை ஏற்கனவே ஊடகங்கள்ல வந்து பேசியிருந்தாங்க. விஜய் வந்து களத்துல நின்றுக்கணும், எங்களை பார்க்க வந்திருக்கணும், ஏதோ ஒரு வகையில ஒரு ஆறுதலா சொல்லியிருக்கணும், அவர்கிட்ட நாங்கள் பெருசா ஒன்றும் எதிர்பார்க்கல, கூட வந்து அவங்க கட்சிக்காரங்களாவது வந்து நின்றுக்கணும், யாருமே இல்லாமல் நாங்கள் கைவிடப்பட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இருந்தாலும் இப்ப விஜய் வந்து அவங்க மேல ஒரு பாசம் இருக்குது, இருந்தாலும் அவர் வந்து ஏதோ இருபது லட்சம் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்றது ஒரு இருந்தாலும் கூட ஒரு அவங்களும் அதுல மோசடி பண்ணியிருக்கிறாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்திருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வந்து டிவிகே சார்பா அறிவிச்சிருக்கிறாங்க, பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் ஒன்னொன்னுக்கும் மாதம் ஐயாயிரம் வந்து நாங்க கொடுக்க போறோம், அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து செஞ்சு கொடுக்க போறோம், அந்த பிள்ளைகள் வந்து எவ்வளவு படிக்கிறாங்களோ அது வரைக்கும் படிப்பை வந்து நாங்க வந்து பொறுப்படுத்திக்க போறோம், இருபது ஆண்டுகளுக்கு எங்களுடைய மேற்பார்வையில பராமரிப்புல வச்சுக்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது இப்ப இதை மீறி வந்து அவங்க வழக்குக்கு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது இல்லையா?
இதுல ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, துவக்கத்திலிருந்து ஒரு செய்தி பரவலாக பேசப்படுது. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் யாரும் விஜயை நிந்திக்கவே இல்லையே, விஜய் மீது எந்த குறையும் சொல்லலையே, ஊடகங்கள்ல பேசுறவர்களும் திமுக ஆதரவாளர்களும் திமுக தரப்பினரும் தானே பேசுறாங்க அப்படின்னு. அந்த இருபது லட்சம்ன்றது இருக்குல்ல, அது அந்த வறுமையில் உழன்று கொண்டிருக்கிற குடும்பங்களுக்கு பெரிய தொகை சார். அது அந்த தொகை தங்களுக்கு உறுதியாக கிடைச்சிரும்னு நம்புறாங்க. அதை விஜய் தான் கொடுக்குறேன்னு அறிவிச்சிருக்காருங்கிறது மக்களுக்கு நன்றாக தெரியும். எனவே அந்த தொகை கிடைக்கப்பெற வேண்டும். அது ஒரு இழப்பீடு தானே, அது அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தொகை தானே, அதுல ஒன்றும் மாறுபட்ட கருத்து இல்லை. அவர்களுடைய எண்ணமும் தவறு கிடையாது. என்ன சார் ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னா ஒரு கமிட்மெண்ட் கொடுக்கக்கூடிய இடத்துல போய் இருபது லட்சம் ரூபாய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்குறேன்றப்ப அது எவ்வளவு பெரிய தொகை, எவ்வளவு காலம் அவர்களுடைய வறுமையை அதை தாங்கி பிடிக்கும். எனவே ஒரு கனத்த அமைதியோடு சோகங்களை தங்களுக்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள். இப்ப இந்த ரெண்டு நாளா ஒரு சலசலப்பு வந்துருச்சு. என்ன ரெண்டு நாளா சலசலப்பு வந்துருச்சுன்னா, பெட்டிஷனர்ஸ் வந்து ஃபேக்கா பெட்டிஷன் ஃபைல் பண்ணிருக்கிறாங்க, போலியாக அங்க வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க, மனுவுல கையெழுத்து வாங்கினவங்க சொல்லாம கையெழுத்து வாங்கிட்டு போயிட்டாங்கிற பிரச்சனை எல்லாம் வருது. aadhav arjuna என்ன சொல்றாரு, அந்த மாதிரி யாரு மனு தாக்கல் பண்ணாங்க அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றாரு. நம்ம அவர் சொல்றதை அப்படியே ஏத்துக்குவோம். நிச்சயமாக இதற்கும் aadhav arjunaவுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. ஆனா இன்னைக்கு வந்திருக்கிற அறிவிப்புகள் அவங்கள வந்து கடைசி வரைக்கும் உண்மையே பேச விடாம அவங்கள வாயடைக்க வைக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் எல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை முயற்சிகளும் செய்யறதுக்கான வேலையாகத்தானே இதை நீங்க செஞ்சிருக்கீங்க. அப்ப யதார்த்தமாக ஒரு கேள்வி எழும், ஏங்க அவர் நல்ல எண்ணத்தோடு வந்து இந்த மாதிரி சொல்றாரு, நீங்க இதற்கு வந்து அரசியல் காரணம் கற்பிக்கிறீங்களே அப்படின்னா ஏன் இத்தனை நாளா இதை சொல்லலைன்ற கேள்வி இருக்குல்ல. நீங்க இருபது லட்சம்னு என்னைக்கு அறிவிச்சீங்க? அதன் பிறகு உங்களிடம் இருந்து எந்த குரலுமே வரல. நீங்க அந்த இருபது லட்சத்தை கொடுக்கறதுக்காக நான் வரப்போறேன், அதுக்கு வந்து எந்த ஊடகங்களும் வரக்கூடாது, என் வண்டியை பின்தொடர்ந்து யாரும் வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லும் போது கூட இதெல்லாம் நீங்க சொல்லவே இல்லை. நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்துல இப்படி ஒரு விஷயம் வந்து அது கான்ட்ரவர்சியா மாறிடுச்சுன்னு தெரிஞ்ச பிறகு இன்னைக்கு இந்த அறிவிப்பு வருதுன்னா, அப்ப ஜனங்களை பேச விடாம வாயடைக்கிறதுக்கு தானே இந்த வேலையெல்லாம் நீங்க செய்திருக்கீங்கன்னு பொருள் கொள்ளப்படும். அதுதானே சார் உண்மையாகவும் இருக்கும். ஏன் இவ்வளவு நாள் இல்லாத அறிவிப்பு இன்னைக்கு வருதுன்னு கேட்கிறேன். தீர்ப்புக்கு பிறகு வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அப்ப இந்த தீர்ப்புல ரிவ்யூ போறேன்னு தமிழ்நாடு அரசு சொன்னோன்னே ரிவ்யூக்குள்ள எங்க பாதிக்கப்பட்டவர்களுடைய குரல் எல்லாம் இருக்குமோங்கிற அச்ச உணர்வு விஜய்க்கு வந்துருச்சு. அதனால் அவர்களை வாயடைக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இத்தகைய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார்னு தான் நான் சொல்றேன்.
இந்த விஷயத்துல வந்து கிட்டத்தட்ட அவங்க இரண்டு வாரமாக எங்களை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க. நிறைய நாடகங்கள் போடப்பட்டுச்சு. எங்களால் வாய் பேசவே முடியாத சூழல்ல நாங்க இருந்தோம். எங்க மேல வந்து தொடர்ந்து அவதூறு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அது சொல்றாங்க, நிறைய சொல்றாங்க. ரொம்ப அந்த ரெண்டு வாரங்கிறது வந்து ஒரு பெரிய பாதிப்பு. நீதிமன்றத்துல கூட வந்து எங்களுக்கு வந்து நெகட்டிவான கருத்துக்கள் வந்தது. ரொம்ப ரொம்ப நொந்து போய் வெளியே வரோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே விஜய் தரப்புக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய டேமேஜை உருவாக்கிருச்சுன்னு நினைக்கிறீங்களா?
டேமேஜ் அவரே ஏற்படுத்திக்கிட்டார். அவர் என்ன சொன்னாரு? அவர் தரப்புல இருந்து சொன்னதுதான், அவருடைய குரல் இல்லை, அவர் தரப்புல இருந்து சொல்லப்பட்ட குரல்கள் தான். போலீஸ் தான் எங்களை வந்து கரூர்ல இருந்து நீங்க போயிடுங்கன்னு சொன்னுச்சுன்னு சொன்னார். அது உண்மைன்னே நம்புவோம் நம்ம. ஏன்னா இவங்க உண்மையே பேசக்கூடிய ஆட்கள் தான். விமான நிலையத்துல போய் திருச்சியில நின்னார்ல, திருச்சியில நிக்கும் போது பத்திரிகையாளர்கள் இத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க சார், என்ன சார் சொல்ல விரும்புறீங்கன்னப்ப ஒரே ஒரு வார்த்தை பேசியிருக்கலாம்ல, தன்னுடைய சோகத்தை வெளிப்படுத்தி இருக்கலாம்ல. அப்படியே மலர்ந்த முகத்தோடு போயிட்டார் சார் அவரு. பத்திரிகையாளர்களுக்கு பதிலே சொல்ல, பத்திரிகையாளர்கள் பின்னாடியே ஓடி போய் கெஞ்சினாங்க, பதிலே சொல்லல. ஆச்சா, இப்ப நேத்து ஆதவ் அர்ஜுன் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய வாயிலில் நின்று கொண்டு மிகப்பெரிய அளவுக்கு அறைகூவல்கள் எல்லாம் விடுத்து எங்களை யாரும் பேச விடலை, எங்களை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னா, ஏன் இதற்கு முன்பு அவரை பேச வேண்டாம்னு யாராவது தடுத்தாங்களா? அவர் வீட்டு வாசல்ல போய் பத்திரிகையாளர்கள் நின்னாங்க. வீட்டுக்கு அதை திறந்துட்டு வந்து சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க, நான் ரொம்ப வருத்தத்துல இருக்கேன், நீங்க போய் சாப்பிடுங்க, இங்க நின்னுட்டு இருக்கீங்க, பாவமா இருக்கு எனக்கு அப்படின்னு பேசுனது யாரு? இதே ஆதவ் அர்ஜுன் தானே சார். அப்ப ஏன் சார் இவர் பேசல பத்திரிகையாளர்கள்ட்ட?
ஒரு வட இந்திய ஊடகம், ஆங்கில ஊடகம், இவரை விமான நிலையத்துல எங்கோ ஒரு வடநாட்டு விமான நிலையத்துல மறிக்கிறாங்க. கேட்கும்போது காதுல போனை வச்சுக்கிட்டே ஆங்கிலத்துல பதில் சொல்லிட்டு போனாரு, ஞாபகம் இருக்கா? ஏன் அப்ப இவர் பேசல? யார் தடுத்தது இவரை பேச விடாம? நீங்களே பேசாம பங்கருக்குள்ள போய் படுத்துக்கிட்டு புஸ்ஸி ஆனந்தே வெளியில வராம இருந்துட்டு அந்த கட்சியில வழக்கே பதிவு செய்யப்படாத அந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் பேஸ்புக்ல சமூக வலைதளத்துல ஸ்டேட்டஸ போட்டுட்டு வீட்டுல போய் படுத்துட்டான். அவங்க எல்லாம் யாரும் வெளியில வரல. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தான் காரணம், எங்களை வந்து ரொம்ப நசுக்குனாங்க, எங்களை பேச விடாம தடுத்தாங்கன்னா. இங்க யாரும் உங்களை பேச விடாம தடுக்கல. நீங்க என்ன பேசுறதுன்னு தெரியாம ஓடி ஒளிஞ்சிட்டீங்க. உங்க தலைவரே நாலு நாள் கழிச்சு தானே சார் காணொலி வெளியிட்டாரு. அந்த காணொலியிலாவது ஏதாவது ஒரு சின்ன வருத்தத்தை, என்னால் இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு வருத்தத்தை தெரிவிச்சாரா? ஒரு சோக ரேகை அவர் முகத்துல இருந்ததா? ஒரு ஆணவமும் திமிரும் இருமாப்பும் அவருடைய முகத்துல வெளிப்பட்டுச்சு. உங்களை பேச விடாம தடுத்தது யாரு? அத சொல்லுங்க. சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் நேத்து அவர் சொல்றாரு, நாங்க வந்து ஓடியெல்லாம் போகல, கரூர் எல்லைக்குள்ளேயே தான் இருந்தோம். உங்களை யார் எல்லைக்குள்ளேயே வச்சு பூட்டினது? ஏன் சார் நீங்க எல்லைக்குள்ளேயே நின்றீங்க? மூன்று மணி நேரத்தில் சம்பவம் கேள்விப்பட்ட உடனே முதலமைச்சர் வந்து களத்துல நின்னார்ல, நீங்க வர வேண்டியதான மருத்துவமனைக்கு?
உள்ள வர உள்ள வர
பாதிக்கப்பட்டவருடைய குடும்பங்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்ல போக வேண்டியதானே, உங்களை யார் தடுத்தது?
போலீஸ் வந்து உள்ள வராதீங்க, வந்தீங்கன்னா கலவரம் அந்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்கன்னு இவங்க சொல்றாங்க.
சரி, இதை எத்தனை நாள் கழிச்சு சொன்னீங்க? ஏன் ரெண்டு நாட்களாக நீங்க பேசாம இருந்தீங்க? அதன் பிறகு போலீஸ் தான் சொன்னுச்சுங்கிற தகவலை நீங்க சொல்றீங்கல்ல. இன்னொன்னு, இதை நீங்க அபிடவிட்ல சொல்லியிருக்கீங்களா? காவல்துறை பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் போய் பார்வையிடுவதற்கு தடை விதித்ததுன்னு நீங்க சொல்லியிருக்கீங்களா உச்ச நீதிமன்றத்துல போட்ட அபிடவிட்ல? ஏன் சொல்லல? நீங்க நேற்று வெளியில வந்து பேசிய செய்திகள் எல்லாம் நீதிமன்றத்துல சொல்லப்பட்டிருக்கா? உண்மையிலேயே உங்களுக்கு அந்த அநீதிகள் எல்லாம் இழைக்கப்பட்டதுன்னு நீங்க கருதுனீங்கன்னா நீங்க உங்க அபிடவிட்ல சொல்லணும்ல. அதை இப்படி எல்லாம் காவல்துறை எங்களை சித்திரவதை செய்ததுன்னு சொல்லணுமா இல்லையா? நீங்க சொல்லவே இல்லை. முன்னுக்கு பின் முரணான தகவல்களையே சொல்லிட்டு இருக்கீங்க. காவல்துறை தடுத்ததுன்னு சொல்றீங்க. சரி, காவல்துறை தடுத்த உடனே நீங்க காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துட்டீங்களா? ஒரு டிஎஸ்பி நீங்க போகாதீங்கன்னு தடுத்து நிறுத்தியதாக அரசு தரப்பிலிருந்து சொல்லப்பட்ட தகவல் இன்னைக்கு வரைக்கும் நீங்க மறுத்தீங்களா? நீங்க என்ன பண்ணீங்க? இல்ல இல்ல பிக்ஸ் பண்ண ஸ்பாட்ல தான் நாங்க போய் பேசுவோம்னு சொல்லி பிக்ஸ் பண்ண ஸ்பாட்டுக்கு நீங்க போனீங்களா இல்லையா? அப்ப மட்டும் காவல்துறையினுடைய உத்தரவை நீங்க மதிக்க மாட்டீங்க. இத்தனை உயிர் பலி நடந்ததுக்கு பிறகு காவல்துறை ஒரு உத்தரவு போட்டுச்சுன்னா அந்த உத்தரவை நீங்க மதிச்சதாக சொல்லுவீங்க. இதை மக்கள் நம்புவாங்களா? என்ன சார் நியாயம் இது? சரி, இன்னொரு பக்கம் சார் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க காவல்துறை உத்தரவு போட்டதாக சொல்றீங்கல்ல, காவல்துறையினுடைய உத்தரவை மதித்து தான் நீங்க வரலன்னு சொல்றீங்கல்ல, ஏன் காவல்துறையிட்ட எங்களை வந்து அனுமதிக்க மறுக்கிறீங்கன்னு சொல்லி நீங்க நேரடியாகவே முறையிட்டு இருக்கலாமே? முறையிட்டீங்களா சார்?
நீதிமன்றத்துல கூட பேசியிருக்கலாமே.
நீதிமன்றத்துக்கு போனது எப்ப? இந்த தகவல்களை சொல்றது எப்ப? இரண்டுக்குமான கால இடைவெளி எவ்வளவு? அப்ப யோசிச்சு யோசிச்சு நீங்க புது புது செய்திகளா கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
யதார்த்தமாக நடந்ததா இருந்தா இவங்க சொல்றாங்கல்ல அவதூறு பரப்புனாங்க. அவதூறு பரப்புனா ஏன் சார் வாய மூடிட்டு இருந்தீங்க இத்தனை நாளா? நேற்றைக்கு தானே சார் நீங்க பேசியிருக்கீங்க, உங்க முகமே நேற்றைக்கு தானே வெளிப்பட்டது. தமிழ்நாடு அரசு குறித்து தாவேக்காவினர் அவதூறு பரப்புனாங்க சார். அப்படி ஆம்புலன்ஸ் வந்துச்சு, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் நடந்துச்சுன்னு சொல்லி வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அமுதா ஐஏஎஸ் என்கிற அதிகாரியை வைத்து தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுத்ததா இல்லையா? காரணம் என்ன? மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்லை. அதனால தமிழ்நாடு அரசு உடனே விளக்கம் கொடுத்து. நீங்க இத்தனை நாளா ஏன் சார் விளக்கமே கொடுக்கல? இந்த சம்பவத்தை எதற்காக தமிழ்நாடு அரசு எங்கள் மீது பழியாக சுமத்துகிறது என்றாவது ஒரு குரலை நீங்கள் வெளிப்படுத்தினீர்களா? ஒரு நியாயமான கேள்வியை உங்களிடமிருந்து கேட்க முடிந்ததா? யாருமே வெளியில வரல சார். நீங்க நீங்க ஓடி போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தீங்க. டெல்லியில போய் நீங்க அமித்ஷா கிட்ட பேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. இதுதான் நடந்தது. அப்ப எங்களை வந்து நசுக்குனாங்க, எங்களை வந்து ஒடுக்க பார்த்தாங்க. இன்னொன்னு சொல்லட்டுமா? முதலமைச்சர் மிகப்பெரிய அனுதாபத்தை விஜய்க்கு காட்டினார். அதனாலதான் அவர் வந்து இந்த மரணங்கள் நடந்ததற்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த போது எந்த தலைவரும் தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டார்கள்னு சொல்லிட்டு போனாரு. முதலமைச்சருக்கு நல்லா தெரியும், போலீஸ் ரிப்போர்ட் ஆயிருக்கு, கூட்ட நெரிசல் விஜயினுடைய தாமதத்தால் தான் ஆனது. விஜய் சொல் பேச்சு கேட்காம ராங் ரூட்ல வந்து கேரவன்ல ஏறி உட்காந்து பொறுமையா சாவகாசமா வந்ததுனாலதான் நடந்ததுன்னு தெரியும். தாமதமாக விஜய் வந்து பொறுப்பின்மையோடு நடந்து கொண்டார்னு முதலமைச்சருக்கு பேசுறதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்குமா? பேசினாரா முதலமைச்சர்? உங்களை காப்பாத்தி விட்டார் முதலமைச்சர். இவ்வளவும் நடந்ததற்கு பிறகும் அதை செய்தார் முதலமைச்சர். ஆனா நீங்க அந்த தமிழ்நாடு அரசு மீது புழுதி வாரி தூற்றுகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள், அவ்வளவுதான்.
இப்ப இந்த தீர்ப்பு திமுகவுக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஒரு இமேஜை உருவாக்கிருச்சு. பாருங்க, அவங்க பாவம் தோத்து போயிட்டாங்க, டிவிக்கு ஜெயிச்சிருச்சு, இப்படி ஒண்ணு. இன்னொன்னு, சிபிஐ விசாரித்தால் திமுகவுக்கு எதிராக தான் அவங்க வந்து சார்ஜ் ஃபைல் ஃபைல் பண்ணுவாங்க, அது வந்து இவங்களுக்கு ஒரு தேர்தல் நேரத்துல ஒரு பெரிய நெருக்கடி கொடுக்க போறாங்க, இப்படியான ஒரு கருத்தும் பேசப்படுது. அதை எப்படி பார்க்குறீங்க?
சிபிஐ விசாரணைக்கே போகக்கூடாது என்பது முதலமைச்சரினுடைய நிலைப்பாடு அல்ல. துவக்க நிலையில் இருக்கிற போது இந்த வழக்கு சரியான திசையில் போய் கொண்டிருக்கிறது, எதற்காக சிபிஐ விசாரணை? இவ்வளவுதான் முதலமைச்சர் தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் தெரிவித்திருக்கிற எதிர்ப்பு. இதே முதலமைச்சர் தான் லாக்அப் டெத்துல உயிரிழந்த அஜித்குமாரினுடைய வழக்கை சிபிஐக்கு மாற்றணும்னு கேட்டவர் சிபிஐக்கு மாற்ற உத்தரவிடுவதற்காக எல்லா ஆவணங்களையும் செய்தவர். அப்ப இப்ப சிபிஐக்கு போனா என்ன நஷ்டமாயிர போகுது தமிழ்நாடு அரசுக்கு? பிரச்சனைக்குரியவர்கள் தான் தாண்டி குதித்து வருத்தப்பட வேண்டுமே தவிர பிரச்சனையை சரி செய்ய போன முதலமைச்சர் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நீங்க என்ன விசாரித்தாலும் உண்மையை தாண்டி வேற என்ன பெருசா சோடிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்க? பத்து சதவீதம் கலப்புகளை சேர்க்கலாம், இருபது சதவீதம் சேர்க்கலாம், உண்மை என்னன்றது வெளிப்பட்டே ஆகும். இப்ப கூண்டு கிளி போல சிக்கி கொண்டது விஜய் தானே தவிர பயப்பட வேண்டியது விஜய் தானே தவிர திமுகவுக்கு எந்த வருத்தமும் இல்லை, எந்த நட்டமும் இல்லை. திமுக தன்னுடைய பணியை செவ்வனே செய்து முடித்துடுச்சு. போர்க்கால அடிப்படையில் மீட்பு நடவடிக்கைகள் இதே உச்சநீதிமன்றம் தான் பாராட்டுச்சு. இரவு நேரத்தில் உடற்கூராய்வு செய்ததை தடை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அதை கேள்வி எழுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, அது அவ்வப்போது சூழலுக்கு ஏற்ப செய்ய வேண்டிய ஒன்றுதான்னு சொன்னுச்சு. சொன்னுச்சா? அப்ப தமிழ்நாடு அரசு மீது என்ன குறை சொல்ல முடியும்? என்ன குற்றத்தை சுமத்த முடியும்? தமிழ்நாடு அரசுக்கு என்ன பின்னடைவு? தமிழ்நாடு அரசு ஏன் பயப்படணும்? பாதிப்பை ஏற்படுத்திய நீங்க தான் சார் பயப்படணும். தமிழ்நாடு அரசு பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இன்னொன்னு, தமிழ்நாடு அரசு சட்டத்தை நூறு விழுக்காடு நம்புது. ரிவ்யூ பெட்டிஷன்ல உங்களுடைய முகத்திரையெல்லாம் கிழிந்து தொங்கும். போலியா மனு தாக்கல் பண்ணவங்க எல்லாம் யாருன்னு அம்பலப்படுவாங்க. எதனால் இந்த போலியாக மனு தாக்கல் செய்யப்பட்டது என்கிற பின்னணியை எல்லாம் வெளிப்படுத்துவாங்க. அதை வெளிப்படுத்தி விடக் கூடாதுங்கிறது தான் இன்னைக்கு அவசர கதியில் சிறப்பு அறிவிப்புகளை எல்லாம் விஜய் வெளியிட்டார். எனவே பயம் என்பது விஜய்க்கு தானே தவிர ஒருபோதும் திமுகவுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இல்லை.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.